பாஸ் மலையாளம் இந்த வீக்கெண்ட் எபிசோடுக்கு பல பேரும் காத்துட்டு இருந்தோம். ஏன்னா இந்த வாரம் ஏகப்பட்ட சம்பவங்கள், வைல்ட் கார்டு உள்ள போயிருக்காங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்கு. இதெல்லாம் மோகன்லால் சார் எப்படிலாம் அட்ரஸ் பண்ண போறாருன்னு பார்த்துட்டு இருந்தா ஒரு பக்கம் அனுமோலை போட்டு வரு வரு வருன்னு வறுத்து எடுத்துட்டாரு. அதுவும் குறும்படத்துக்கு மேல குறும்படம் போட்டு வச்சு செஞ்சா எப்படி இருக்கும். ஆனா என்னதான் குறும்படம்லாம் போட்டா நான் பார்த்தேன் சார், நான் அதே பார்த்தேன், என் கண்ணால பார்த்தேன், அதுல இருந்து நான் மாத்திக்கவே மாட்டேன்ற மாதிரி விடாப்புடியா அனுமோலும் அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஸ்டிக் ஆன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு எலிமினேஷன், ஒரு மோ ஒரு சோகமான ஒரு விஷயம் அந்த வீட்டுல நடக்குது. அந்த நேரத்துல ஒருத்தர் சிரித்து சந்தோஷப்பட்டு என்ஜாய் பண்றதெல்லாம் பார்க்கும்போது இது என்னது இது அப்படின்ற மாதிரி இருக்கு. வெரி வெரி ஒஸ்ட்டுங்க. அந்த இடத்துல ஒருத்தர் துக்கப்பட்டு எல்லா வீடுமே ஒரு பக்கம் ஃபீலிங்ஸ்ல இருக்கு, அப்ப போய் சிரிச்சு சந்தோஷப்படுறது நியாயமாப்படுதா? ஸோ அது ஒரு டர்ட்டியா தான் நான் பாக்குறேனே தவிர்த்து அந்த இடத்துல ஐ மீன் உங்களுக்கு அவர் வெளியே போன சந்தோஷம் இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து நீங்க அதை பண்றது பார்க்கும்போது நல்லா இல்லை பார்க்கறதுக்கு. ஸோ பார்க்குற மக்களுக்குமே அது தப்பாக தான் தெரியும். அதை பண்ணியிருக்காங்க மஸ்தானி. அதை தாண்டி ஏகப்பட்ட விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பார்க்குறீங்க, மறக்காம லைக்கை போட்டு பாருங்க. நான் என்னதான் சொன்னாலும் நாங்கள் பண்ணுறதான் பண்ணுவோன்ற மாதிரி பல பேரும் பண்ணுறீங்க, பண்ணுங்க. சரி, இப்போ உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ட்ராப் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். மோகன்லால் வந்த உடனே பார்த்தீங்கன்னா டைரக்டா உங்களுக்கு ஒரு படம் சினிமா காமிச்சு தரா அப்படின்ற மாதிரி கண்டஸ்டன்ஸ் கிட்ட போறாரு. நானும் என்ன சினிமாவா இருக்கும் அப்படின்னு போய் பார்த்தா ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணாங்களே அனுமான். ஒரு பக்கம் ஜிசேல், இன்னொரு பக்கம் ஆரியன், ரெண்டு பேரும் வந்து முத்தம் கொடுத்தார்கள் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணி அதை வந்து எப்படிலாம் நடந்துச்சு அப்படின்றத படுத்து டெமோ பண்ணிலாம் டெமான்ஸ்ட்ரேட்லாம் பண்ணி காமிச்சாங்கல்ல, அது கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. ஓகே, அதை தான் குறும்படம் என்ன இது நைட்ல இருந்து என்னென்ன டிஸ்கஷன்லாம் ஆகியிருக்கு, அது எப்படிலாம் டிராவல் ஆகி இங்க வந்திருக்கு அப்படின்ற குறும்படத்தை அழகா போட்டாங்க. ஸோ அங்கே மஸ்தானி கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவீன் ஒரு சில நபர்கிட்ட பேசிட்டு மறுநாள் ஒரு டிபேட்டை ஆரம்பிச்சு உங்கள் ரெண்டு பேரை நலன் கருதி தான் நான் இப்படி இருந்தேன், ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குன்ற மாதிரி பல விஷயங்கள் பண்ணாங்கல்ல அனுமோல். அதை அங்கே அப்படியே போட்டு உடச்சிட்டார் மோகன்லால். போட்டு உடச்சிட்டதுக்கு அப்புறம் நான் பார்த்தேன், என்ன பார்த்தீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் அவங்க ரெண்டு பேரும் இப்படி இருந்தாங்க, முத்தம் கொடுத்த மாதிரி நான் பார்த்தேன் சார் அப்படின்ற மாதிரி அனுமோல் சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா அனு அனுமோல்? இந்த பண்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இதை இப்படி பண்ணதுக்கு உனக்கு ரொம்ப அறிவாளின்னு உனக்கு ஒரு நினப்பா இருக்கு, மக்கள் எல்லாம் அதை பாட்டு ரொம்ப இஷ்டப்படுவாங்க, இதெல்லாம் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைச்சுதானே இதெல்லாம் பண்ற. இந்த ஷோவை மூணு ஜென்ரேஷன் பார்த்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதுல போயிட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்றது சரியா இருக்கா அப்படின்ற கேள்வி மோகன்லால் வந்து கேட்கிறார். அதை தாண்டி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறீங்க, டெமோ பண்ணிலாம் காமிக்கிறீங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணி காமிக்கிறீங்க?
ஆனா நீங்க சொன்ன மாதிரி இதுல மோகன்லால் சார் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு விஷயத்த பார்த்தேன்னு சொல்றீங்களே, ரெண்டு கண்ணால முத்தம் கொடுத்ததை பார்த்தேன், அப்படி ஒரு விஷுவல் ஃபுட்டேஜே இல்லைங்க. நாங்க ஒரு டீமே உட்காந்து செக் பண்ணி பாக்குறோம், அப்படி ஒரு ஃபுட்டேஜே கிடைக்கலையே, அப்படி இல்லவே இல்லையே, அது எப்படி நீங்க அப்படின்றத கேட்கிறாரு. ஸோ நீங்க எந்த விதத்துல சொல்றீங்க? இல்ல சார் நான் பார்த்தேன் சார் ரெண்டு கண்ணாலன்ற மாதிரி Anumol அதே ஒரு பாயிண்ட்ல ஸ்டாண்ட் பண்றாங்க. பட் எனக்கும் ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் அமிச்சாங்க மக்களே, எனக்கு தெரிஞ்ச நம்பர் அமிச்சாரு. அதுல பார்க்கும்போது நான் என்ன விஷுவல்ஸை பார்த்தேன்றதை தெளிவுபடுத்துறேன். என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் வந்து ஜிசேல் தூங்கிட்டு இருக்காங்க லெஃப்ட்ல, ரை சாரி இது ரைட்டா ரைட்ல தூங்கிட்டு இருக்காங்க. லெஃப்ட்ல வந்து ஆரியன் வராரு. வந்த உடனே பாத்தீங்கன்னா ரெண்டு பெட்ஷீட் இருக்கும். ஸோ ஜிசேலுக்கு ஒரு பெட்ஷீட்டு, ஆரியனுக்கு ஒரு பெட்ஷீட்டு. ஓகே, அதுல என்ன பண்றாங்க, ஜிசேல் பெட்ஷீட் போட்டு தான் தூங்கிட்டு இருக்காங்க. ஆரியன் வந்த உடனே இந்த ரெண்டு பெட்ஷீட்டும் கம்பைன் ஆகுற மாதிரி தான் அந்த சீன் பார்த்தேன் நான். அந்த ரெண்டு ரெண்டா இருந்த பெட்ஷீட் ஒரே பெட்ஷீட்டா மாறின விஷுவல்ஸ் நான் பார்த்தேன் அந்த இடத்துல. அந்த விஷுவல்ஸ் காட்சி தான். ஆனா அந்த பெட்ஷீட்டுக்குள்ள என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. பட் எனக்கு வீடியோ ஃபுட்டேஜ் அமைச்ச காட்சிகள் பார்க்கும்போது எனக்கு இப்படிதான் இருந்துச்சு. ஓகே, இந்த ஒரு ஃபுட்டேஜ் நான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னா, இந்த இடத்துல நான் பார்த்தேன் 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 பார்த்தேன்னு சொல்றாங்க. ஆனா எப்படி அப்படி ஒரு விஷயமே நடக்கல, ஏன் அப்படிலாம் பண்றீங்க அப்படின்றது. அதை தாண்டி வெளியே இருக்கிற விஷயத்த வீட்டுக்குள்ள உங்களை யார் சொல்ல சொன்னா அப்படின்ற ஒரு கேள்வியுமே கேட்கிறார் வைல்ட் கார்டை பத்தி. குறிப்பா வெளியே இருக்கிற பர்சனல் மேட்டர்லாம் எடுத்து பேசாதீங்க, வீட்டுக்குள்ள என்ன நடந்ததோ அதை எடுத்து பேசுங்க, அதுதான் கேம் அப்படின்றத நான் பல நேரம் போன வாரம் ஃபுல்லாவே நான் சொல்லியிருப்பேன். அதை தாண்டி மஸ்தானி பல இடத்துல வந்து யாரோட பாய் ஃப்ரெண்டு, யாரு அனுமோலோட பாய் ஃப்ரெண்டா இருக்கட்டும், ரேனா ஃபாத்திமாவோட பாய் ஃப்ரெண்டா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி அப்புறம் அனீஷோட வெளியே இருக்கிற க விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய டாபிக் அவங்க டச் பண்ணி டச் பண்ணி டச் பண்ணி எடுத்திருந்தாங்க. ஸோ அது தப்பு. நீங்க கேமுக்குள்ள வச்சு விளையாடுற தரமுறை தான் விளையாடிக்கிங்க, வெளியே இருந்து பார்த்ததை கூட வச்சு விளையாடிங்க. ஆனால் ஃபர்ஸ்டெல்லாம் போய் விளையாடுறீங்கன்னா it was not a healthy game play, it was very very bad game play அப்படின்றது தான். Anumol கிட்ட டேரக்டாவும் சொல்லிடுறாரு, நீ மாதிரி நீ பார்த்தன்ற சம்பவம் நாங்கள் யாருமே பார்க்கல, எதுவுமே எங்கள் கண்ணில் புலப்படல, இதெல்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரி மோகன்லால் சொல்றாரு. இல்லை சார் நான் பார்த்தேன் சார் நான் பார்த்தேன் சார் அப்படின்ற மாதிரி Anumol ஒரு விடாப்புடியா இருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் நீங்க இந்த பண்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் மானங்கெட்ட விஷயமா இருக்கு, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க. அப்போ ஜிசேல் சொல்றாரு, ஜிசேல் வந்து சொல்றாங்க, சார் மேக்கப்பை பிடிச்சி என்கிட்ட சண்டை போட்டிருந்தா, இப்ப மேக்கப் போச்சு, வேற ஏதாவது கிடைக்கணும்ல சார், அதாவது இதை வச்சு என்னை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க சார் அப்படின்ற மாதிரி அங்க போட்டு உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதிரா நோரா போய் சப்போர்ட் பண்ணாங்கல்ல அனுமோலுக்கு, எதுக்கு நீங்க போய் சப்போர்ட் பண்ணீங்க, ப்ரோக்ரஸிவ் தாட் இருக்கிறது தானே நீங்க, நீங்க ஏன்லாம் இப்படிலாம் போய் பண்ணலாமே, இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு டோஸு டோஸு மேல டோஸு விழுந்துகிட்டே இருக்கு. அடுத்து நெவீனும் வந்து சொல்றாரு, சார் இவங்க ரெண்டு பேருக்கு கிளாரிபிகேஷன் கொடுக்கறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணேன் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்றதையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. அதை தாண்டி ஆரியன் இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன் போயிட்டே இருக்கு. என்ன சொன்னாலுமே சரி அதை அக்செப்ட் பண்ற மனநிலையில ஒரு பக்கம் இல்லை Anumol அப்படின்றது தான். அப்போ மோகன்லால் கேட்டுறாரு, அப்ப நாங்கெல்லாம் உட்காந்து பொய் சொல்லிருக்கோமா, உங்ககிட்ட பொய் சொல்றதா எங்களோட வேலையை Anumol, நீங்க பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்றீங்க, நான் அப்படி ஒரு ஃபுட்டேஜே இல்லை, அப்ப நாங்க பொய் சொல்ற கணக்குல நீங்க இப்பெல்லாம் பேசுவீங்களான்ற மாதிரி கேட்கிறாரு. ஒரு பக்கம் இல்ல நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அப்படின்றதுல விடாப்புடியா இருக்காங்க Anumol. ஓகே, இன்னொரு இன்னொரு பக்கம் வந்து ஒனியில் அழகா அனுமோலோட பிளான் உடைக்கிறார். டைரக்டா போட்டு உடைச்சிட்டாரு. என்னையா பட்டுன்னு போட்டு உடைச்சிட்ட அப்படின்றது தான் ஃபீல் ஆச்சு. Anumol வந்து பொதுமக்கள், ஐ மீன் குடும்ப பிரேட்சகர், குடும்ப மக்கள், ஐ மீன் ஒரு ஃபேமிலியா பார்க்குற ஆடியன்ஸை டார்கெட் பண்றாங்க சார். அந்த டார்கெட்டை வச்சுட்டு அவங்களுக்கு என்னென்னலாம் விருப்பம் இருக்கோ அதை இங்க வீட்டுக்குள்ள பண்ணி பல விஷயங்கள் பண்ணி அவங்க ஆடியன்ஸை பிடிக்கிறதுக்கான வேலை தான் பண்றாங்க. இதுதான் அனுமோலோட ஸ்ட்ராட்டஜி. அந்த குடும்ப ஆடியன்ஸை பிடிச்சே ஆகணுன்றதுக்காக பல விஷயங்கள் திட்டங்களை தீவிரமா செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றத போட்டு உடைக்கிறாரு. ஐ மீன் அப்படிலாம் பார்க்கும்போது கொஞ்சம் தோணுதோ அப்படின்ற மாதிரி. உடனே சைத்யா உங்க ஃப்ரெண்டு தானே சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே, சார் என் ஃப்ரெண்டுலாம் இல்லை சார், இதுக்கப்புறம் நீங்க அப்படி பேசாதீங்க, நான் பெட்டு மாறின நாள் தான் இதெல்லாம் நடந்திருக்கு, நான் பார்க்காத விஷயத்தை பத்திலாம் பேச மாட்டேன், எனக்கு சுத்தமா தெரியாதுன்ற மாதிரி ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாங்க. லக்ஷ்மியும் எழுந்து கேமரா ஸ்பேஸுக்காக பண்றாங்க சார், ஏதாவது ஒரு விஷயம் கான்ட்ரவர்சி வந்துகிட்டே இருக்கணும் Anumol மேல, அது ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும், இதுதான் அங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒழுங்கா போட்டு உடைச்சிட்டாங்க Anumol. ஆனா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா வாரம் வாரம் ஏதாவது ஒரு விஷயத்துல Anumol ஒண்ணு அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல கான்ட்ரவர்சி வரும், இன்னொன்னு அவங்களே கான்ட்ரவர்சிக்காக சில விஷயங்கள் பண்றாங்களோ அப்படின்ற ஃபீல் எனக்கு லேட்டரா வந்துகிட்டே இருந்தது. அது இங்கேயும் தெரியுது. அடுத்து மோகன்லால் சொல்றாரு, ரெண்டு வாட்டி வார்னிங் கொடுக்கப்பட்டது மஸ்தானி உங்களுக்கு, வெளியே இருக்கிற காரியத்தை வெளில உள்ள பேசாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீங்க அதை திரும்ப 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 பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப தவறான செயல் அப்படின்றதையும் சொல்லிடுறாரு. இதுல வேற அவங்க கண்ணு இந்த பக்கம் பார்க்க இந்த பக்கம் என் கண்ணை பார்த்து பேசு, நேரா பார்த்து பேசு, இந்த மாதிரி உருட்டுற வேலை வச்சுக்காத, எனக்கு என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியுன்ற மாதிரி டைரக்டா வந்து ஒரு பக்கம் வந்து போட்டு தள்ளிட்டார் மஸ்தானிய. அப்புறம் இவரு யாரு ஜிஸ்டின் வந்தவொடனே ஒரு கோவம் ஆக்ரோஷம்லாம் கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருந்ததுல, என்னடா போற போக்கில் அப்பாடியை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்க, எதுக்கு இது, ஏன் இந்த மாதிரி மோசமான வாக்குகள் பயன்படுத்துற, சண்டை போடணும்னு ஏன் இப்பெல்லாம் பிஹேவ் பண்ற, இந்த மாதிரிலாம் பண்ணாத, ரொம்ப தவறுன்ற ஒரு எச்சரிக்கை அவருக்கும் போயிடுச்சு. அடுத்து Anumol போன வாரம் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க, போன வாரமா இல்ல அதுக்கு முந்தின வாரம், பிக் பாஸ் ரேட்டிங்காக நான் வந்திருக்கேன், ரேட்டிங் நம்ம கொடுக்கணும்ல அப்படின்னு சொன்ன உடனே இந்த மாதிரி ரேட்டிங்லாம் நீங்க கொடுக்க வேண்டாம், அந்த ஷோ எப்படி போகணுமோ அதுக்கேற்ற மாதிரி போய்க்கும், நீங்க இன்னும் பண்ண தேவையில்ல. இப்போ யாராவது வந்து நீங்க ஒழுங்கா கேம் விளையாடுறீங்க, சூப்பரா விளையாடுறீங்கன்னா இருங்க, இல்லைன்னா இப்பயே கிளம்பி போயிருங்க, இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிருங்க, நான் அதை இது பண்றேன் அப்படின்றதையுமே சொல்லிட்டாரு. தேவையா? அதுல ஆரியனுக்கும் ஜிசேலுக்கும் சப்போர்ட்டா இருந்த எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்கள் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் Anumol, நான் காணாத விஷயத்த நீ சொன்னேன்னா, ஐ மீன் இப்போ Anumol வந்து ஒரு விஷயத்த பண்ணல, அதை பண்ணதா சொல்லும் போது அனுமோலோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு, அதே இன்னொரு நபர்கள் அது பண்ணல, அவங்க அவங்களுக்கு எதிராக Anumol சொல்லும் போது ரியாக்ஷன் எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு சின்ன கம்பேரிசன் வீடியோ போட்டிருந்தாங்க.
அதுல ஜிசேல் அந்த அந்த ஒரு செக்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்றது முக்கியம். இன்னொரு பக்கம் Anumol அந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்றது முக்கியம். ஸோ பண்ணாத விஷயத்த சொன்னா நமக்கு எவ்வளவு கோவம் வருது அனுமோலுக்கு, அதே மாதிரி மற்றவங்களுக்கும் கோவம் வர சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இப்படி நீ அவங்க மேல ஒரு பழிய போறதில்ல நியாயமா அப்படின்ற மாதிரி குறும்படம் போட்டு அதுல ஆரியனும் ஜிசேலும் எதுவுமே பண்ணல அப்படின்ற ஒரு கிளாரிபிகேஷன் செக்மெண்டா தான் இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோட் நடந்துச்சு. அவங்க எல்லாம் கரெக்டா தான் இருக்காங்க, கரெக்டா தான் இருக்காங்க, நீங்க தான் எல்லாத்தையும் தப்பா நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சிட்டாங்க அந்த இடத்துல. அதை தாண்டி அனுமோலுக்கு அந்த கிரஷ் சீன் ஒன்று இருக்குல்ல, ஒரு பக்கம் ஒரு ஸ்கிட் பண்ணியிருக்காங்க இனிஷியலா அந்த ஸ்டார்ட் ஆன மொத வாரமே வந்து ஆரியனும் அனுமோலும் ஒரு லவ் சீக்வன்சஸ் அங்கே வந்து நடிச்சு காமிச்சிருக்காங்க. அதுல க்ளோஸா இருக்கிற நிறைய சீன்ஸ்லாம் இருந்தது. அப்பயே லைட்டா க்ரஷ் ஆயிருக்குது போல அனுமோலுக்கு. அதை வந்து சைத்யா கிட்ட சொல்லியிருக்காங்க, சைத்யா போய் இங்க சொல்லியாச்சு. அதுல அனுமோலுக்கு க்ரஷ் ஆகிட்டது, அதை வந்து நான் ஃபன்னா சொன்னேன் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. உங்களுக்கு தேவைன்னா ஃபன்னு, அதே மற்றவங்க சொன்னா சீரியஸா எடுத்துப்பீங்களா அனுமோன்ற மாதிரி அங்க ஒரு டார்கெட். ஆனா இதுல சைத்யா மேல எந்த விதமான தப்புமே இல்லை. சைத்யா வந்து அனுமோலோட பாய் ஃப்ரெண்டை பத்தி சொல்லிட்டாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வீட்டுக்குள்ள நிலவிட்டு இருந்தது இல்லையா, அதை சைத்யா சொல்லவே இல்லைன்றது அன்னைக்கே ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. மஸ்தானி தான் பாய் ஃப்ரெண்டை பத்தி பேசியிருக்காங்க. கடைசி வரையும் சைத்யா நான் பர்சனல்ல வச்சு கேம் விளையாட மாட்டேன் சார், அப்படி பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்காதுன்றதை சொல்லிட்டாங்க. கூட இருந்த ஃப்ரெண்டையே தப்பா நினைச்சிட்டியே Anumol அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு கிடைச்சது. ஓகே, அதுக்கப்புறம் மோகன்லால் என்ன சொல்றாருன்னா, இந்த வீட்டுல நிறைய அழுக்குகள் இருக்கு, அந்த அழுக்குகளை கிளியர் பண்ணா என்ன பண்ணனா உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன். வீட்டுக்கே பனிஷ்மெண்ட் என்னன்னா, நீங்க மத்தவங்களோட துணியை தோச்சு போடுங்க ஒரு நாள், ஒரு ஆழ்ச்சி அப்படின்னும் போது ஒரு நாள் தான் நினைக்கிறேன், இல்லை ஒரு வாரமா தெரியல, ஒரு நாள். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் கொடுத்துட்டு நீங்க அவங்கவுங்க துணிகளை தோச்சு போடுங்க, அப்பதான் நீங்க திருந்துவீங்க, இந்த வீட்டில் இருக்கிற அழுக்குகள்லாம் போகும், அந்த வேலையை நீங்க பாக்குறீங்களான்ற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்து முடிச்சாச்சு. ஓகே, அடுத்து மஸ்தானி, டைரக்டா மஸ்தானி வந்தோடனே எதுக்கு வெளியே இருக்கிற காரியத்தெல்லாம் உள்ள எடுத்துன்னு வந்து பேசுறீங்க, அதெல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு தானே மஸ்தானி அப்படின்னு போது, சார் நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை சார், அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாதுன்ற மாதிரி பேசுறாங்க. ஆனா வெளியே இருக்கிற விஷயங்கள் பேசுனதும் சரி, பர்சனல் எடுத்து அட்டாக் பண்ணதும் சரி, பல இடத்துல மஸ்தானி பண்ணாங்க. ஆனா அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே. அடுத்து வைல்ட் கார்டு எப்படிலாம் போச்சுன்னும் போது பார்த்தீங்கன்னா, ஜிஸ்டி நான் வந்து கோவப்பட்டது ரியாக்ட் பண்ணதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, அதை நான் சாரி கேட்டுக்கிறேன், ரியலைஸ் பண்றேன்ற மாதிரி அவர் சாரி கேட்டதுமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அனீஷோட ஒரு கேம் அனலைசிஸ் பார்த்துருந்த மக்களே, மோசமான வைல்ட் கார்டுனா இவங்க தான் சார். அதில் குறிப்பாக மஸ்தானி சொல்றேன்னா வெளியே இருக்கிறத வச்சு பர்சனலாக டார்கெட் பண்ணி விளையாடுறது தான் அவங்களோட கேம். இன்னொரு பக்கம் லக்ஷ்மி வந்து ரொம்ப ஃபேக்காக இருக்காங்க, ஃபேக் பர்சன். அடுத்து கன்னிங் பிரவீன், ஒரு கன்னிக்கா குறுக்குத்தனமா ஒரு கேம் விளையாடுறாரு கன்னிங்க. இருக்குதுலேயே ஒரு வேஸ்ட் பீஸ்னா அது சவுலுமா சபுமான் தான். இப்போ பதினஞ்சு நிமிஷம் இந்த வீட்டில் ஒரு டாஸ்க்கு கொடுத்தா அது எவ்வளோ பெரிய விஷயம், அதை கூட ஒரு டம்மியா பண்ணோம்னா இவனால மட்டும்தான் முடியும். வீட்டில் ஒரு ரவுடி கேரக்டர் வேணும், அந்த ரவுடி கேரக்டருக்காக ஜஸ்டின் வந்து ஒரு உருமாறிக்கிட்டே இருக்காரு, அந்த லெவலுக்கு மாறிக்கிட்டே போயிட்டே இருக்காரு அப்படின்றத ஃபீல் பண்ண முடிஞ்சது அப்படின்ற சுச்சுவேஷன் நடந்து முடியுது. அடுத்து அக்பர் மற்றும் சரத்.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்னன்னா, இந்த வெஷல் வாஷிங்ல ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டு இருந்தோம், நம்ம சாப்பிட்ற பிளேட்டை நம்ம யூஸ் பண்ற இது எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி வைக்கணும், அது ஒரு பேசிக். ஆனா அதை தாண்டி வெஷல் டீம் வந்து கிச்சன் டீம் குக் பண்ற பொதுவான பொருட்கள், காமனா யூஸ் பண்ற பாத்திரங்கள் எல்லாமே கிச்சன் டீம்ல சாரி கிச்சன் டீம் எடுக்கிறத வெஷல் டீம் வாஷ் பண்ணி கொடுக்கணும். அன்னைக்கு நைட் வாஷ் பண்ணல, அதுல ரொம்ப தெனாவட்டா இருந்தது மஸ்தானி. அது அவங்களோட ஐ மீன் ஒவ்வொரு ஷிஃப்ட் பேசிஸ்ல நடக்கும். காலைல நீ வாஷ் பண்றியா, மதியம் நான், நைட்டு நீ போது நைட்டால் தான் அந்த இடத்துல போய் வாஷ் பண்ண, அதை பண்ணல. அதை கேப்டன் கிட்ட சொன்னாங்க, நான் எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி கை விரிச்சிட்டார் கேப்டன். கேப்டனும் அந்த இடத்துல ஒழுங்கா ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, அவர் போய் பேசவே இல்லைன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அது தப்பு தானே. அதை இங்க சொல்லும் போது கண்டிப்பா அது தப்பு தான். அதை கேட்க போனா கேப்டன் இப்படிலாம் பேசுறாருன்ற மாதிரி நவீன கேட்கும்போது, சார் நான் தூங்கிட்டு இருக்கும்போது என் பெட்ஷீட்டை பிடிச்சி உருவுறாரு சார், இது நியாயமாப்படுதா சார், நானே அண்டர்வேரோட பார்த்துட்டு இருக்கேன், கேமராமேன் எந்த அளவுக்கு எடிட்டரும் கட் பண்ண முடியும், அதெல்லாம் பண்ண முடியும்னு பேசுறாரு. வேண்டா, உங்ககிட்ட கேட்ட கேள்வி என்ன, ஆனா நீ என்ன சொல்ற அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் இருந்தாலும் பெட்ஷீட்லாம் பிடிச்சி வலிச்சாங்க தான், இல்லைன்னு சொல்ல முடியாது, அதையும் பண்ணாங்க. அதையும் மீறி கேப்டன் கண்டுக்காம தானே இருந்தாரு அப்படின்றது தான் அந்த இடத்துல பாயிண்ட். ஸோ கேப்டனாக பல இடங்களில் ஒழுங்கா செயல்படவில்லை. ஐ மீன் ஒரு சில விஷயங்கள் ஓகே, பட் அந்த இடத்துல கேப்டன் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கணும், அதை கிளீன் பண்ணி கொடுத்துருக்கணும். அது பண்ணாம விட்டது கேப்டனுக்கு தகுதி இல்லாத மாதிரி நடந்துகிட்டார் தான் நவீன். ஓகே, இது ஒரு பக்கம் நடங்குது. அதுக்கப்புறம் Mohanlal சார் எப்பவுமே ஓணம் டைம்ல வீட்டுக்குள்ள வருவாரு. அதே மாதிரி இந்த வாட்டி வந்து காஸ்டியூம்ஸை மாத்திட்டு வேட்டி சட்டையில ஓணம் வந்து உள்ள வந்து ஒரு பாட்டு செலிப்ரேஷன், டான்ஸ் செலிப்ரேஷன். அதுல குறிப்பா ஒரு நாலு வாரங்கள் ஃபேமிலியை பார்க்காம இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கு வந்து அவங்களோட ஓணம் ஃபுட்டேஜ், அவங்களோட ஃபேமிலி ஃபுட்டேஜ்லாம் பார்க்கும்போது குவைட் இன்ட்ரெஸ்டிங், நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு ஃபீலை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் ரேணு சுதி இருக்காங்களே, ஆனா அவனா கேமரா பிக் பாஸ் நான் வீட்டுக்கு போனேன் பிக் பாஸ், என்னால் இங்க இருக்க முடியாது, என் பையனை பார்க்காம ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கீங்களா அப்படின்றத வாரத்துக்கு நாலு முறை கேமரா முன்னாடி போய் ரெஜிஸ்டர் பண்ணா பிக் பாஸ் டீம் என்ன பண்றது? ஒண்ணு நீ கண்டென்ட்டும் கொடுக்க மாட்டேங்கிற, எதுவும் பண்ண மாட்டேங்கிற, ஆனா கேமரா முன்னாடி வந்து நீ ரெகுலரா பிக் பாஸ் நான் வீட்டுக்கு போனேன் பிக் பாஸ் அப்படின்ட்டு இருந்தா என்ன பண்றது? ஸோ ஏதாவது பண்ணியிருந்தா கூட பிக் பாஸே வச்சிருப்பாங்க. ஏதாவது இப்போ பயங்கரமான கண்டென்ட், பயங்கரமான இது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்காங்க ரேணு சுதி. ஸோ அவங்கள வீட்டை விட்டு வெளியேறப்படுறது கொஞ்சம் வேண்டாம், நமக்கும் கண்டென்ட் வேணும், டிஆர்பி வேணும்னு யோசிப்பாங்க. நீ ஒண்ணுமே பண்றது இல்லையாமா, இருக்கிற இடம் தெரியாம வீட்டுக்குள்ள எரிஞ்சிட்டு இருக்க. உன்னை வீட்டுல வச்சிருந்தாலும் ஒண்ணுதான், வெளியே அமிச்சாலும் ஒண்ணுதான், இங்கேயும் ஒன்றும் பண்ண போறதில்ல, இல்ல வீட்லயே போய் ஒன்றும் பண்ணாம இரு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீம் நினைச்சிட்டாங்க போல இருக்கு. வந்த உடனே நீங்க வேற கேமரா முன்னாடி சொல்லிட்டே இருக்கீங்க, சரி என் கூடவே வந்திருக்கன்ற மாதிரி மோகன்லால் கையோட கொட்டும் போயிட்டாரு ஒரு பக்கம் ரேணு சுதியை. அப்படியே டாட்டா பாய் பாய்ன்ற மாதிரி எப்படா இங்கிருந்து தப்பிப்போம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ரேணு சுதி அப்படியே அழகா எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. அடுத்து ரேணு சுதி எலிமினேட்டடா. அடுத்து என்ன பண்றாங்க, நாமினேஷன்ல இருக்கவங்க எல்லாரும் வாங்க, துப்பாக்கி வச்சு உங்களை சுட போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க். என்னன்னா அப்பானி, நோரா, அனிஷ், பின்னி, அபிலாஷ் மற்றும் புனில் இந்த ஆறு பேரை ஒரு சர்க்கிள்ல போட்டு புலி மாஸ்கை போட்டாங்க. இன்னொரு பக்கம் வேட்டைக்காரன் வரான் துப்பாக்கி எடுத்துட்டு சுடுறதுக்கு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்க மியூசிக் போறாங்க, டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பின்னியை கூப்பிட்டு போறாங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா மஸ்தான் சூப்பர் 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 அப்படின்ற மாதிரி, என்ன ஏன் இந்த ரியாக்ஷன், எதுக்கு இந்த ரியாக்ஷன் தான் நானே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருந்தேன். உடனே கூப்பிட்டு வந்து விட்டாங்க பின்னியை.
அடுத்ததா பாத்தீங்கன்னா நேரா இன்னொரு பக்கம் போறாங்க. யாரு? அப்பா அனீஷ் இழுத்தாங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு நபர் யாரோ இழுத்தாங்க மக்களே, யாருன்னு தெரியல. இன்னொரு நபரை இழுத்துட்டு போனாங்களா? இழுத்துட்டு போனோன்னா ஓகே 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 அப்படின்ற மாதிரி இருந்தது. அபிலாஷோ யாரோ ஒருத்தர் இழுத்துட்டு போது அப்படி இருந்துச்சு. ஃபைனலா என்ன பண்ணிட்டாங்க, சரத் சரத்தை புடிச்சு அப்படியே டோர் வழியா கூட்டு போகும்போது அங்க வீடே ஒரு மாதிரி அப்படியே அதுக்கு முன்னாடி இருந்த சீன் அப்படியே ஒன் அப்படியே டப்புன்னு சேஞ்ச் ஆகி எல்லாருமே எமோஷனல் ஆயிட்டாங்க. அதுல குறிப்பா அக்பர், அக்பருக்கும் சரத்துக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கு. பல இடங்கள்ல அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சண்டையிலுமே விட்டு கொடுக்காம அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நிலந்து இருந்தது நம்மளால பார்க்க முடியுது. அந்த இடத்துல அவர் போனது அப்படியே ஷாக் ஆயிட்டு எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அந்த ஒட்டுமொத்த வீடுமே சைலண்ட் ஆயிடுச்சு. அந்த இடத்துல சூப்பர் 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 சூப்பர்னு கையை எடுத்துட்டு ஒரு ஒரு கேரக்டர் அப்படியே ஓடுறத பாக்குறேன். ஓடிக்கிட்டே கேமரா முன்னாடி போயிட்டு சந்தோஷமா இருக்கு, ஜாலியா இருக்கு, இதுதான் ரியாலிட்டி அப்படின்ற மாதிரி கேமரா முன்னாடி போய் சொல்றாங்க. மக்களே, நீங்க நிறைய கரெக்டான முடிவு எடுத்துருங்க. என்ன பார்த்து அவன் என்ன வார்த்தை சொன்னான், அதுக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு நபர் தான் சரத். இந்த மாதிரி பேசலாமா? பேசவே கூடாது. அப்படி பேசினதுக்கு நீங்க முடிவு எடுத்தது அனைவருக்கும் நன்றி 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 அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வாரமே நான் எலிமினேட் ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு ஓகே தான். ஆனா அவர் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அவர் எலிமினேஷன் நான் பார்த்தல ரொம்ப சந்தோஷப்படுறேன்ற மாதிரி பேசும்போது என்னமா பண்ற நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஒருத்தர் எல் அந்த ஒட்டுமொத்த வீடுமே எமோஷனலா ஃபீலிங்ஸ்ல உட்காந்துட்டு இருக்கும்போது நீ போய் சிரிக்கிறதும் அதை கொண்டாடுறதும் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வெரி வெரி ஒஸ்ட் தேர்ட்டின்னு நான் சொல்றேன். இது வந்து வெரி வெரி சீப் ஆக்டுங்க என்னை பொறுத்தவரையும். ஒரு அதே நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், ரிட்டர்ன்ல இதே மஸ்தானி என்ன பண்றாங்க, மஸ்தானி எலிமினேட் ஆகுறாங்க, ஒட்டுமொத்த வீடுமே சிரிச்சு சந்தோஷப்பட்டு அப்படி போனா உங்களுக்கு வருத்தம் இருக்குமா இருக்காதா? இருக்கத்தானே செய்யும். இல்ல மத்தவங்களுக்காக நீங்க வேல்யூ கொடுக்கலாம், ஐ மீன் அவர் எலிமினேட் ஆனது ஓகே தான் அப்படின்றதையும் இருந்திருக்கலாம். மத்தவங்க எல்லாரும் ஃபீல் பண்றக்கும் போது நீங்க இப்படி பண்றது வந்து not right, very very worst அப்படின்றதான் நான் பாக்குறேன். இதுக்கு நடுவுல வந்து உடனே பின்னி கேட்கறாங்க, எதுக்கு இப்படிலாம் பண்ற அப்படின்னும் போது, நீ என்ன பார்த்து அவன் வார்த்தை சொன்னால அதுக்கு தான் வெளியே போயிருக்கான், உன்னை சொன்னதுக்காக இல்ல, அதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டுக்காக போயிருப்பாங்க, ஆனா அந்த வார்த்தைகள் பயன்படுத்துனதும் காரணம் இல்லை அப்படின்னும் போது பின்னியும் கேட்கறாங்க, நீ அடுத்த வாரம் நீ போற பாரு அப்படின்னும் போது, நான் போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லைங்க, நான் ரெடியா தான் இருக்கேன், அடுத்த வாரம் நீ தான் போற பாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து மஸ்தானியும் பின்னியும் நடக்குது. ஏன்னா அதுல மஸ்தானி வந்து பின்னி போகும்போதுமே கைத்தட்டி செலிப்ரேட் பண்ணாங்க, அப்பானி போனதுக்கு அப்புறம் வேற மாதிரி செலிப்ரேஷன் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பா வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, போற போக்க பார்த்தா மஸ்தானி வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு போல இருக்கு, ஆனா சந்தோஷமா தான் போவேன்ற மாதிரின்றாங்க. இன்னொரு பக்கம் அப்பானி போயிட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே புரியாம போய் மோகன்லால் சார் கிட்ட பேசிக்கிட்டு, இன்னொரு பக்கம் அக்பர் எல்லாருமே எமோஷனா ஃபீல் பண்றது பார்க்க முடியுது. டைரக்டா வந்து மஸ்தானி கிட்டயுமே மோகன்லால் கேட்டார், அவருக்குமே விருப்பம் இல்லை.
ஏன்னா ஒருத்தர் எலிமினேட் ஆகும்போது சிரிக்கிறதுன்றது எப்படிங்க அக்செப்ட் பண்ண முடியும்? அதே மோகன்லால் கேட்கும்போது, சார் என்னை பார்த்து யூஸ் பண்ண வார்த்தை தப்பு சார், அதுக்கான தீர்வு தான் இது அப்படின்னும் போது உடனே மோகன்லால் சொல்றாரு, நீங்க எல்லாத்தையும் கரெக்டா யூஸ் பண்றீங்களா, கரெக்டா பயன்படுத்திக்கிறீங்களா, நீங்க பயன்படுத்தின வார்த்தைகள்லாம் என்னென்ன இருக்குதுன்றதை நாளை சந்திப்போன்ற மாதிரி அங்க ஒரு ஆப்பு வச்சுட்டு போனாரு. நாளைக்கு மஸ்தானியோட வறுவல் பெருசா இருக்கும் போல இருக்கு, அது எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். இந்த வாரம் ஒரு பக்கம் ரேணுசுதி, இன்னொரு பக்கம் சரத், இவங்க ரெண்டு பேருமே எலிமினேட் ஆயாச்சு. நாளைக்கு ஒரு எலிமினேஷன் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அந்த துப்பாக்கிக்காரங்கிட்ட இருந்து ஒரு அஞ்சு பேர் தப்பிச்சாங்கல்ல, அவ நோரா, அனீஷ், பின்னி, அபிலாஷ் மற்றும் மொனில், இந்த அஞ்சு பேர் வந்து சேவ் ஆயிட்டாங்க. மிச்சம் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஒயில் கார்டை தாண்டி நெவின் நெவினை தாண்டி மிச்சம் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே நாமினேஷன்ல இருக்காங்க. நாளைக்கு எலிமினேஷன் இருக்குமா இருக்காதா அப்படின்னும் போது எனக்கு டவுட்ல தான் இருக்கு. ஒரு சார் ஐ மீன் ஒரே வாரத்துல மூணு எலிமினேஷன் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிக்கும் போது போன வாரம் ஒண்ணு, போன வாரம் ஒண்ணு கூட பண்ணல. ஸோ அங்கேயே ஒரு ஆள் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இந்த வாரம் டபுள் எலிமினேஷன் வேணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா one plus two equal to three, அப்போ மூணு எலிமினேஷன் நடந்தே ஆகணும். ஆல்ரெடி ரேணுசுதியை தூக்கியாச்சு, இதை தூக்கியாச்சு. அப்போ நாளைக்கு யார் சிக்க போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. Bye guys.